Thiruneermalai பகுதியில் தீ விபத்தில் வீடுகளை இழந்த குடும்பத்தினரை நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து நிவாரணம் வழங்கிய அதிமுக பல்லாவரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங். திருநீர்மலை உய்யாலம்மன் கோவில் தெருவில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் கிருஷ்ணவேணி என்பவரின் வீடு மற்றும் அவரது மகன்களின் வீடு அடுத்தடுத்து உள்ளது. இந்த நிலையில் மின்கம்பம் சாய்ந்து வீட்டின் மீது விழுந்து மின்கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்து முழுவதுமாக எரிந்தது. இதனால் 3 வீடுகளில் தங்கியிருந்தவர்களை அருகில் உள்ள சமுதாய கூடத்தில் தங்க வைத்துள்ளனர். இந்த நிலையில் பல்லாவரம் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் தீ விபத்தினால் வீடுகளை இழந்த குடும்பத்தினரை நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து 15,000 நிவாரணம் வழங்கினார். மேலும் வீட்டுக்கு தேவைப்படும் மளிகைப் பொருட்கள், காய்கறி உள்ளிட்டவையும் வழங்கினார். இதில் 31வது மேற்கு வட்ட செயலாளர் திருநீர்மலை சீனிவாசன், 30வது வட்டக்கழக செயலாளர் வடிவேல், 29வது வட்டக்கழக செயலாளர் லிங்கமூர்த்தி, வட்டக்கழக செயலாளர் ரமேஷ், பகுதி பொருளாளர் சுரேஷ், முன்னாள் நகர பொருளாளர் முத்துராஜா, பேரவை பொருளாளர் சண்முகம், முன்னாள் ஒன்றிய பொருளாளர் பாஸ்கர், வட்ட துணை செயலாளர் விஜயகுமார், ஏபுராஜ் மற்றும் தேவசிகாமணி, கிளிசேகர், புருஷோத்தமன், தனசேகர், பிரபு, தங்கை ஏழுமலை, வினோத்குமார், பாண்டியன், தமிழரசன், விஸ்வநாதன் ஆகியோர் உடனிருந்து ஆறுதலை தெரிவித்தனர்.
இல்லை இப்படி தூக்கி வடிவேலு தூக்கி பெரிய அண்ணக்கா கீழே வச்சுக்க அப்படியே. ரெண்டு மூட்டு ரெண்டு மூட்டு தூக்கி.
தெரியும். என்ன கொஞ்சம் பின்னலாம்.
சுரேஷ் நில்லு.
நான் பின்னாடி வந்துடுறேண்ணா.
நல்லா தெரிவாங்க.